நாம இப்போ Post Office பக்கத்துல வந்திருக்கோம். கொஞ்சம் வண்டியை நிறுத்துறீங்களா? எனக்கு கொஞ்சம் ஸ்டாம்ப்ஸ் வாங்க வேண்டியிருக்கு.
ராஜு, இதுதான் Post Office, அதாவது அஞ்சல் நிலையம். யாருக்காவது கடிதமோ தந்தியோ இல்ல மணி ஆர்டரோ அனுப்பணும்னா Post Office மூலமா அனுப்பலாம். இந்த மாதிரி போஸ்ட் பாக்ஸ்ல, அதாவது தபால் பெட்டியில கடிதத்தை போடுவாங்க. அதை நிறைய இடத்துல வச்சிருப்பாங்க. கடிதங்கள் எல்லாத்தையும் அப்புறமா தபால் நிலையத்துக்கு எடுத்துட்டு வருவாங்க. அப்புறம் அந்தந்த இடத்துக்கு போக வேண்டிய கடிதங்களை தனித்தனியா பிரிப்பாங்க. அந்தந்த ஊர் போஸ்ட் ஆபீஸ்க்கு அதை அப்புறமா அனுப்பி வச்சிருவாங்க. அங்க இருக்கிற போஸ்ட்மேன் அதை சேர வேண்டிய விலாசத்துல கொண்டு போய் பத்திரமா சேர்த்துருவாரு.
மேடம், 5 ரூபாய் ஸ்டாம்ப்ஸ் ஒரு 20 கொடுங்களேன்.
இந்த ஸ்டாம்ப்ஸ் எதுக்காக யூஸ் பண்றோம் அம்மா?
நாம யாருக்காவது கடிதம் அனுப்பணும்னா அதுக்கு எவ்வளவு ரூபாய் ஸ்டாம்ப்ஸ் ஒட்டணுமோ அதை இந்த என்வலப்ங்கிற தபால் உரையில ஒட்டி தான் அனுப்பணும். இத பாத்தியா? இதுதான் ஸ்டாம்ப், அதாவது தபால் தலை. நம்ம கடிதத்தை சேர வேண்டிய இடத்துல சேர்க்கறதுக்காக Post Office நமக்கு செய்யற உதவிக்கு கட்டணம் தான் இது.
கடிதம் அனுப்புறதை தவிர வேற என்னெல்லாம் தபால் மூலமா அனுப்பலாம்?
Post Office வழியா தான் பார்சலை அனுப்ப முடியும். போன பர்த்டேக்கு டெல்லியில இருக்கிற கசின் உனக்கு இந்த பார்சல் வழியா தானே அந்த டாய்கார அனுப்பி வச்சாரு, ஞாபகம் இருக்கா?
ஓ ஆமா, எனக்கு ஞாபகம் இருக்கு. அது ரொம்ப நல்லா இருந்தது. தோ நிக்கிறாரே அந்த அங்கிள், ஒரு பார்சல் அனுப்ப போறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அங்க பாத்தியா பார்சலை எடை போடுறாங்க. பார்சலுக்கு வெயிட் அதிகமா இருந்தா அந்த சார்ஜும் அதிகமாகும்.
டெல்லியில இருக்கிற என் கசினுக்கு நான் லெட்டர் அனுப்பினா நாளைக்கு அது அவனுக்கு கிடைச்சிடுமா அம்மா?
இல்ல ராஜு, சாதாரணமா லெட்டர் போய் சேர்றதுக்கு 3-4 நாள் ஆகும். இருந்தாலும் அவசரமா இருந்தா ஸ்பீடு போஸ்ட், அதாவது விரைவு தபால்ங்கிற ஒரு சர்வீஸ் இருக்கு. இதுல அனுப்பினா அடுத்த நாளே அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். ஆனா இதுக்கு கொஞ்சம் பணம் அதிகமா செலவாகும்.
மணி ஆர்டர்னா என்ன?
யாருக்காவது பணம் அனுப்பணும்னா மணி ஆர்டர் வழியா, அதாவது பண அஞ்சல் படிவம் வழியா அனுப்பலாம். உதாரணத்துக்கு எங்க கிராமத்துல இருக்கிற தாத்தாவுக்கு நான் ஒவ்வொரு மாசமும் 1000 ரூபாய மணி ஆர்டர் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். நான் இங்க இருக்கிற போஸ்ட் ஆபீஸ்ல பணம் கட்டிடுவேன். மணி ஆர்டர் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிடுவேன். அதுல ஏதாவது சின்ன தகவலும் எழுதி அனுப்ப முடியும். எங்க கிராமத்துல இருக்கிற போஸ்ட் ஆபீஸ்க்கு இது டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அங்க போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற போஸ்ட்மேன் நான் அனுப்பின பணத்தை எங்க தாத்தாவுக்கு வீட்டுல கொண்டு போய் கொடுத்துருவாரு.
எனக்கு நம்ம போஸ்ட்மேன் ராமையாவை நல்லா தெரியும். அவரே இங்க காணோம்.
உனக்கு எப்படி அவரு தெரியும்?
அவர்தான் என்னோட school ரிப்போர்ட் கார்டை வீட்டுக்கு கொண்டு வருவாரு. அப்ப உங்க மூஞ்சிய பார்க்கணுமே.
ராமையா லெட்டர்ஸ் கொடுக்கறதுக்காக போயிருப்பாரு. நாம புறப்படலாம், நேரம் ஆயிடுச்சு, ஏர்போர்ட்டுக்கு போகலாம்.
போஸ்ட் ஆபீஸ்ல, அதாவது தபால் அலுவலகத்துல நாம பார்க்கிற சில விஷயங்களை இப்போது பார்க்கலாம். இது ஒரு போஸ்ட் பாக்ஸ், தபால் பெட்டி. மக்களோட தேவைக்கேற்ப நகரின் பல முக்கிய இடங்கள்லையும் கடிதங்களை போடுறதுக்காக இந்த தபால் பெட்டிகளை அமைச்சிருக்காங்க.
இது போஸ்டேஜ் ஸ்டாம்ப், அதாவது அஞ்சல் தலை அல்லது தபால் தலை. தபால் மூலமா கடிதத்தை அனுப்புறதுக்கு முறையான ஸ்டாம்பை தபால் உரையில ஒட்டி நாம தபால் பெட்டியில போடணும். சாதாரணமா தபால் உரை அதிக எடையா இருந்தா அதற்கேற்றவாறு ஸ்டாம்போட கட்டணமும் அதிகமா இருக்கும். இது மணி ஆர்டர் ஃபார்ம், அதாவது பண அஞ்சல் படிவம். தபால் வழியா யாருக்காவது பணம் அனுப்பணும்னா இந்த படிவத்தை முறைப்படி பூர்த்தி செய்து நாம அனுப்பணும். அப்பத்தான் எந்த இடத்துக்கு பணம் அனுப்புறோமோ அந்த ஊர்ல இருக்கிற தபால் அலுவலகத்திற்கு அந்த பணம் போய் சேரும். அங்க இருக்கிற போஸ்ட்மேன், அதாவது தபால்காரர், அதை உரிய நபரிடத்துல கொண்டு போய் சேர்த்துருவாரு. இது போஸ்ட் பார்சல், அதாவது தபால் மூலமாக பொருட்களை அனுப்பும் முறை. அருகாமையில் இருக்கிற தபால் அலுவலகத்துல நாம பொருட்களை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் தபால் வழியா அதை நாம அனுப்ப முடியும். இது இன்லேண்ட் லெட்டர், அதாவது உள்ளூர் அஞ்சல். இதுல தகவல்களை எழுதி உரிய இடத்துல விலாசத்தையும் எழுதி ஏதாவது ஒரு தபால் பெட்டியில நாம போட்டோம்னா அது உரிய நபரிடத்துக்கு போய் சேர்ந்துரும். இது போஸ்ட் கார்டு, அதாவது தபால் அட்டை. இன்லேண்ட் லெட்டர் அப்புறம் என்வலப்பை விட இதோட விலை குறைவுங்கிறதுனால செய்திகளை எழுதி தபால் மூலமா அனுப்புறதுக்கு எளிய முறைதான் இந்த தபால் அட்டைன்னு சொல்லலாம். இது போஸ்டல் என்வலப், அதாவது தபால் உறை. கடிதத்தை எழுதியோ அல்லது அச்சிட்டோ இந்த தபால் உரைக்குள்ள போட்டு சரியான விலாசத்தை எழுதி ஒரு தபால் பெட்டியில நாம போடலாம்.